வணக்கம். அசத்தலான பத்து சமையல் டிப்ஸ். காஃபி, டீ தயாரிக்கும் போது தண்ணீர் ஒரு கொதி வந்ததும் அதை இறக்கிவிட வேண்டும். தண்ணீரை அதிகமாக கொதிக்க வைத்தால் அதில் இருக்கும் பிராணவாயு போய்விடும், தண்ணீரின் சுவை மாறிவிடும். இதனால் காஃபியோ டீயோ சுவையாக இருக்காது. சாம்பார், ரசம் இவற்றில் போடும் கருவேப்பிலை பொதுவாக யாரும் சாப்பிடுவதில்லை, வீணாகித்தான் போகிறது. இதை தவிர்க்க கருவேப்பிலையை விழுதாய் அரைத்து சாம்பாரில் சேர்க்கலாம், சுவையாகவும் இருக்கும். சமையலறையில் வைத்திருக்கும் உப்பில் குளிர்காலத்தில் ஈரக்கசிவு ஏற்படும். அப்படி ஆகாமல் இருக்க சிறிது அரிசியை கலந்து வைத்து கொள்ளலாம். மசாலா பொருட்கள் மணமாகவும் ருசியாகவும் இருப்பதால் அன்றாடம் சமையலில் அவற்றை பயன்படுத்தக்கூடாது. மசாலா பொருட்கள் ஜீரண நீர் சுரப்பதை பாதிக்கக்கூடியது. உணவுப் பொருட்களுக்கு மஞ்சள் பொடி நல்ல நிறம் கொடுப்பதுடன் ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. அது ஒரு கிருமி நாசினி. ஆதலால் கூடிய மட்டிற்கும் எல்லா சமையலிலும் மஞ்சள் பொடியை சேர்த்து கொள்வது நல்லது. வெண்ணெய் காய்ச்சும் போது எலுமிச்சை இலைகள் போட்டால் நெய் சுத்தமாகவும் நறுமணத்துடனும் இருக்கும். பலகாரங்கள் நமத்து போகாமல் இருக்க அவை வைக்கப்பட்டிருக்கும் பாத்திரங்களின் அடியில் உப்பு பொட்டலம் ஒன்றை போட்டு வைத்து கொள்ளலாம். விருந்தினர்களுக்கு ஃபில்டர் காஃபி கொடுக்கும்போது பொங்கி வழியும் நுரையுடன் கொடுக்க வேண்டுமானால் ஒரு கப் ஃபில்டர் காஃபியில் ஒரு சிட்டிகை தரமான இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரையும் கலந்து ஒரு ஆற்று ஆற்றி கப்பில் ஊற்றி கொடுத்தால் பார்க்க அழகாக இருப்பதுடன் மேலே ஆடை படியாமலும் இருக்கும். நாம் சமைத்து முடித்த பிறகு குக்கரின் உட்பகுதி கரைபடியும். அந்த கரையை போக்க இரவு குக்கரை தேய்த்த பிறகு அதில் கொஞ்சம் புளித்த மோரும் கரை எதுவும் இருக்கிறதா அதுவரை தண்ணீரும் விட்டு மூடி வைத்தால் காலையில் குக்கர் பளிச்சென்று ஆகிவிடும். சமையலில் வெங்காயத்தை சேர்க்கும்போது நறுக்கிய வெங்காயத்தை போட்டவுடன் சிறிது உப்பு சேர்த்து வதக்கினால் சீக்கிரம் வெங்காயம் வதங்கிவிடும். அதோடு வெங்காயம் இனிப்பாக இல்லாமல் உப்பின் சுவை சேர்ந்து ருசியாக இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.